அது நம்ம ஆனிவர்சரிக்கு ஆசையா வாங்கி கொடுத்தது. இருக்கு. நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ. பிளான்ல.
எந்த நெஞ்சம் கையை கட்டி நிக்க போது கண்ணுக்குள்ள வேர்க்க.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படிங்க வந்து உங்கள் பிக்கை மட்டும் ஆட் பண்ணி வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுறோம் சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வந்து அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. கூட அந்த ஆப்பில் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஒருவேளை இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லைனா டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருப்பாங்க. டெலிகிராம் சேனல் வந்து செக் வந்து பண்ணிவிட்டு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் ஆகி பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன், ஒரு ஷேக் ஆப்ஷன், ஒரு டூ ப்ராஜெக்ட் மட்டும் யூஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். ஏன்னா டூ ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க்கும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு இந்த டூ ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு ஆடியோக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு குரூப்புக்கான ஒரு லேயர் இருக்கும். அந்த குரூப் லேயரில் நம்ம வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணலாம். என்ன பண்ண சொல்லிட்டு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிருக்கேன். இமேஜ் மென்ஷன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த இமேஜுக்கான லேயர் இருக்குது. அந்த லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப் வந்துருக்கும். ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். ரைட் சைட் டவுனில் இருப்பாருங்க, ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்களோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து அங்கே இருக்க சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த பேக்கில் ஆட் பண்ண போகிறீங்களா, அது எந்த பிக்கோ அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரிஜிஸ்டர் பார்த்தா ப்ளஸ் சைன் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அது மாதிரி பிக் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? ஆட் பண்ண பிக் வந்து இது மாதிரி ஆட் ஆகிடும். ஆட் பண்ண பிக்கை லாங் ப்ரெஸ் பண்ணி ரெக்டாங்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணால் இது மாதிரி வந்து அந்த ஃப்ரேமில் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஃப்ரேமில் வந்து இமேஜ் வந்து கரெக்டாக வந்து இது மாதிரி வந்து செட் பண்ணிங்க. இப்போ பார்த்தா லெஃப்ட் சைட் ரைட்டில் பார்த்தா வந்து இது மாதிரி கட் ஆகுதா, அது கட் ஆகட்டும். நம்ம வந்து ஃப்ரேம் வந்து கரெக்டாக செட் பண்ணலாம். இந்த இந்த இடத்துல உங்களுக்கு வந்து இப்போ நான் இமேஜ் செட் பண்ணிக்கிற மாதிரி அந்த இடத்துல உங்களுக்கு வந்து பிக் வந்து ஃபோக்கஸ் வந்துருக்கும். இப்போ இமேஜ் மாதிரி ஆட் பண்ணி முடிச்சோன்னா எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா இது மாதிரி எஃபெக்ட் கிளிக் பண்ணோன்னே கீழே ஆட் எஃபெக்ட் கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன். பார்த்தா மேலே ரைட் சைட் ஆல் பண்ணால் ஒரு சர்ச் ஆகிற மாதிரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண டிஐஎல்இஎஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள், ஒரு ரிசல்ட் வரும். சர்ச் பண்ணி இந்த டாப் டைல்ஸ்னு வந்துச்சு, அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து அது டூப்ளிகேட் எடுத்துக்கும். இப்போ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணால் மிரர் சொல்கிற ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு இருங்க, ஆனாச்சா இல்லை, ஓகே ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? கரெக்டாக இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. செட் பண்ணிட்டு இந்த இமேஜ் வந்து லாஸ்ட் வைஸ் ஸ்க்ரோல் பண்ணி போய்ட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு வந்து கிடச்சிட்ருக்கோம். நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ண போனால் இமேஜ் அந்த அந்த குரூப் லேயர் இருக்குல்ல, இமேஜ் அந்த குரூப் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா லேயர் ஆப்ஷன் ஒன்று இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு டூப்ளிகேட் லேயர் கிளிக் பண்ணால் மாதிரி டூப்ளிகேட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து மேலே இருக்கிற இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே பேக்கில் வந்து மூவ் பண்ணுங்கள். மேலே இருக்கிற இமேஜில் டவுனில் இருக்கிற இமேஜ் டவுன்லோட் இமேஜ் கிளிக் பண்ணி லைட்டாக வந்து அப்லோட் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இது மாதிரி வந்து மூவ் பண்ணி செட் பண்ணிட்டு வச்சுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இது மாதிரி இந்த இடத்துல ஓகே இந்த இடத்துல நம்ம செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் லிரிக்ஸ்னு ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு பிக்கான குரூப் லேயர் இருக்கும். ஓகே, இந்த இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்குல்ல, இங்கே இங்கே ஒரு இமேஜ்னு சொல்லிட்டு லேயர் இருக்கும், இங்கே ஒரு இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் மேலே வந்து பிக்குக்கான குரூப் லேயர்லாம் இருக்கும். ஓகேங்களா? இங்கே வந்து நான் லாஸ்ட் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தா இந்த எம்டிஆர் இருக்கு பாருங்க, எம்டி எம்டிஆர் புக் மார்க் புக் எம்டிஆர் இருக்கு பாருங்க. அதெல்லாம் வந்து பிக்கை வந்து ஃபில் வந்து பண்ணிக்கலாம். சிம்பிள் தான். ஒரு புக் மார்க்கில் போயிடுங்க. போயிட்டு ப்ளஸ் ஆன் சூஸ் பண்ணுங்கள், வீடியோ ஓப்பன் பண்ணுங்கள். எந்த பிக் ஆட் பண்ண அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் நெக்ஸ்ட் புக் மார்க் போயிட்டு கீழே பார்த்தா three cut option third cut option click பண்ணி எக்ஸ்ட்ரா இமேஜ் வந்து கட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இமேஜ் வந்து ஆட் பண்ணுங்கள். அந்த இமேஜ் அதே மாதிரி இது மாதிரி book mark to book mark வந்து செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரெட் சைடில் பார்த்தா த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன் ஃபில் கம்பஸை கிளிக் பண்ண ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே பிக் ஆட் பண்ணி அதே மாதிரி வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? இதே மாதிரி இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி இங்கேருந்து கரெக்டாக சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி எயிட்லேருந்து லாஸ்ட் வரையும் நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு அதை வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்து செட் ஓகே. பார்த்தா வந்து நான் வந்து லாஸ்ட் வரையும் நான் வந்து பிக்கை வந்து ஃபுல் ஸ்க்ரீனை செட் பண்ணி இது மாதிரி நான் வந்து ஒரே பிக்கை வந்து செட் பண்ணிட்டேன். ஏன்னா எஃபெக்ட் மட்டும் எப்படி ஆட் பண்ணணும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து செட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பிக்கை வந்து கரெக்டாக செட் பண்ணிங்க. ஓகேங்களா? செட் பண்ணி முடிச்சோடனே நெக்ஸ்ட் இதுக்கு வந்து எஃபெக்ட் ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து பேக் வந்துக்கலாம். பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஷேக் எஃபெக்ட்டுக்கான வந்து லேயர் இருக்கும். இங்கே ஸ்டார்டிங்கில் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் இருக்கா, அதுக்கு பக்கத்தில் தான் ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து காப்பி ஆகிடும். நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷே புக் மார்க் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. சாரி புக் மார்க் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. புக் மார்க் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டைம் லைன் பார்த்தீங்கன்னா டுவெல் is to ஃபோர்டீனில் ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயர் வந்து சைடில் வந்து கண்ணை கிழமை போட்டு ஸ்மால் ஒரு இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ண மாதிரி சூஸ் செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. இந்த கரெக்டாக இந்த டைம் லைன் டுவெல் is eighteen வந்து சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்கிப் பண்ணி போயிட்டு செவன்டீன் is to ஃபிஃப்டீனில் ஒரு லேயர் இருக்கும். வந்து சூஸ் பண்ணி செலக்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு போவாங்க. இப்போ வந்து இந்த லேயர் சூஸ் பண்ணிட்டா நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிங்க. இங்கேருந்து எயிட்டீன் ஸ்கிப் பண்ணிட்டு next nineteen zero six choose பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு லேயர் விட்டு ஒரு லேயர் வந்து சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி செலக்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? ஸோ செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்தா ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஸ்மாலாக ஒரு ஏர் மாதிரி ஆப்ஷன் அந்த ஏரை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் இந்த லாஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி க்ரீனில் இருக்கும் அது வந்து ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினா அந்த நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த செகண்டாக இருக்கிற லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு சேம் அதே காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. அதில் எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிங்க பாரு இமேஜுக்கு வந்து எஃபெக்ட் ஆட் பண்ணாமல் அந்த இமேஜ் மட்டும் சூஸ் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிடலாம். தேர்ட்டின் டு ஃபோர்டீனில் ஒரு லேயர் வந்து ஸ்கிப் பண்ணியிருப்பீங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் is to zero நைனில் ஒன்று, நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி is to zero எயிட்டில், next twenty three is to டுவெல்ல, next பார்த்தீங்கன்னா twenty five is to twenty twelve. Okay ஓகேங்களா? இந்த மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு சேம் அதே லேயர் காப்பியில் போய்ட்டு அந்த ஸ்டைலுக்கு பார்த்துட்டு கலர் ஆஃப் டைம் ஆஃப் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் அந்த லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கட் பண்ணிட்டு பேக் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கே க்ரீன் கலராக அந்த லேயரை கலர் ரீப்ளேஸ் வந்து பண்ணால் அது நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிடலாம். அந்த கீழே க்ரீன் கலர் பசங்க சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா ரேஷியோ ஆப்ஷன்லாம் இருக்கும். அதில் பார்த்தா ஃபோர் is four ratio choose பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் கிரியேட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ரைட் சைட் டவுனில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஐ சொல்கிற க்ரீன் கலர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை செலக்ட் பண்ணி இங்கே மேலே வந்து ப்ளஸ் ஐ கிளிக் பண்ணி ஆட் பண்ணிங்க. ஓகேங்களா? இல்லை அப்படியே வந்து கிளிக் பண்ணோட ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆட் பண்ண உடனே இங்கே மே இமேஜ் வந்து இது மாதிரி இருங்க. ஓகே, இமேஜ் வந்து இது மாதிரி அவுட்டர் வந்து பிளாக்ல இருந்துச்சுன்னா இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இங்கே மேலே பார்த்தா ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். த்ரீ ஆட் போட்ட சர்க்கிள் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அந்த ஷீட்டில் பார்த்தா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரியான சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகும். நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா செட்டிங் வந்து ஆப்ஷன் பட்டனுக்கு அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு கரண்ட் ஃப்ரேம் எஸ் பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் சூஸ் வந்து பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இந்த இமேஜ் வந்து சேவ் பண்ணி வீடியோன்ற மாதிரி சேவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி அங்கே க்ரீன் கலர் பிக் இருந்துச்சு, அந்த அந்த பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறீங்களோ ஒரு ஃபோர் ஃபோர் பிக் வந்து கிராப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கிராப் பண்ணி எடுத்து இந்த இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த நம்பர் மாதிரி போட்டு ஒரு ஸ்டார் ஒரு ஃப்ரேம் இருக்காது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே ஃபோல்டர் நேம் பக்கத்தில் என்னென்னா ஃபோல்டர் நேம் இருக்குது, அதை சூஸ் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். ஏன்னா கிராப் பண்ண பிக் அதுதான் இருக்கும். இப்போ அந்த பிக்கு சூஸ் பண்ணிட்டு ரைட் சைட் ஆப்ஷன் ப்ளஸ் ஆகி கிளிக் பண்ணினா பிக்கை வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணால் பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் லேயருக்கு அதை கிளிக் பண்ணுங்கள். எடிட் குரூப் வந்து போங்க. லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா க்ரீன் கலர் லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். கலர் ஃபில் போங்க. Same start to frame click பண்ணிவிட்டு ப்ளஸ் ஆகி கிளிக் பண்ணிங்கன்னா இமேஜ் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ வந்து நெக்ஸ்ட் பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த இமேஜ் வந்து அதில் வந்து செட் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு கரெக்டாக வந்து இது மாதிரி வந்து செட் ஆகிட்டு நெக்ஸ்ட் அதுலேருந்து அதுலேருந்து ஒரு இமேஜ் வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து இங்கேயும் அதே மாதிரி ஃபஸ்ட்டில் கலர் ஃபில் ரீப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த இடத்துல இந்த டூ இங்கே எப்படி நான் சொல்லணும் அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி இங்கே வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணி ஓகேங்களா? ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சோடனே பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப் வந்துருக்கும். ஓகேங்களா? அந்த ஷேப் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணினா காப்பி ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த்தாக இருக்கும் காப்பி லேயர். ஓகேங்களா? கா காப்பி பண்ணிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும். சேம் அதே லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணினா அந்த லேயருக்கான சிசி வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண சிசி லாஸ்ட் சைடு செக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரெட் பார்த்தா செட்டிங் செட்டிங் பக்கத்தில் ஒரு ஏர் ஆப்ஷன் பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னு சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் பிடிச்ச மறக்காம ஒரு லைக் வந்து போட்டுட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி சூப்பரான ஒரு பெஸ்ட்டான வீடியோ நான் உங்களை வந்து நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks watch பண்ணி டாடா.